அனைவருக்கும் வணக்கம். குவைத்தில் கள்ள சாராயம் விற்பனை செய்த அறுபத்தேழு பேரை குவைத் போலீஸ் குவைத் போலீஸ் கைது செய்துள்ளது. குவைத்தில் விஷத்தன்மையுள்ள கள்ளசாராயம் அருந்தி இறந்தவர்களின் இந்தியர்கள் பலர். அதில் தமிழ்நாடு, கேரளாவை சேர்ந்தவர்கள் அதிகம். கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்தவர்கள் பதிமூணு பேர். ஏழு பேர் இந்தியர்கள், ரெண்டு பேர் நேபாள நாட்டவர்கள், ஒருவர் வங்கதேசத்தை சேர்ந்தவர். மூணு பேர் விபரம் வெளியிடப்படவில்லை. ஏழு இந்தியர்களில் தமிழக நபர் ஒருவரும் கேரள மாநிலத்தை சேர்ந்த சிலரும் உள்ளனர். மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களின் பலரின் நிலை தொடர்ந்து மிகவும் மோசமாக உள்ளது. இதில் இதிலும் இந்தியர்கள் பலர் உள்ளனர். உயிரிழந்த நபர்களின் தெளிவான விவரங்கள் இந்திய தூதரகம், குவைத் குவைத் உள்துறை வெளியிட்டால் மட்டுமே தெரியவரும். சிகிச்சையில் உள்ளவர்களின் எண்ணிக்கை நூற்றி அறுபதாக உயர்ந்துள்ளது. இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதிமூணுன்னு சொல்கிறாங்க. சில பேர் இருபத்தி மூணுன்னு சொல்கிறாங்க. உறுதியான தகவல் இல்லை. சிகிச்சையில் இருக்கும் மேலும் சிலர் உயிரிழக்கலாம்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு கண் பார்வை பறிபோயிருக்கு, கிட்னி கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு. சில பேர் சிகிச்சைக்கு வராமல் இருக்காங்க. ஏன்னா கள்ளசாராயம் குடித்ததுக்காக குவைத் சட்டப்படி தண்டிக்கப்படுவோம்னு பயந்துக்கிட்டு சிகிச்சைக்கு போனால் உயிராவது மிஞ்சும். தண்டனைக்கு பயந்து சிகிச்சைக்கு போகாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இழப்பு தான் வரும். உயிரை நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சையில் இருக்காங்க. குவைத்தில் கள்ளசாராயம் குடித்து இந்தியர்கள் உட்பட பலர் தொடர்ந்து உயிரிழந்த சூழ்நிலையில் உள்துறை அமைச்சரின் உத்தரவை தொடர்ந்து நாடு தழுவிய சோதனையில் பல மதுபான ஆலைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த தொழிலை செய்கின்ற பல வெளிநாட்டினர், இந்தியர்கள் உட்பட பலர் சிக்கியுள்ளனர். இதற்கிடையே தபாயா மற்றும் ஜஹாரா பகுதியில் பகுதியில் இறந்து கிடந்த இரண்டு தொழிலாளர்களின் உடல்களை மீட்கப்பட்டு தடயவியல் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டன. குவைத் கள்ளசாராய உயிரிழப்புகளை தொடர்ந்து நாடு தழுவிய சோதனைகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மெத்தனால் கலந்த கள்ளசாராயம் குடித்து ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக நூற்றி அறுபது பேர் சி சிறுநீரக செயலிழப்பு மற்றும் கண் பார்வை பறிபோனது பெரிய இழப்பு. பல்வேறு காரணங்களால் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு ஆபத்தான நிலையில் வென்டிலேட்டர் சிகிச்சை மற்றும் டயாலிசிஸ் சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டு வருகின்றன. இதனை அடுத்து துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் பகத் அல் யூசுப்பின் உத்தரவை தொடர்ந்து சட்டவிரோதமாக செயல்படும் கள்ளசாராய உற்பத்தி ஆலைகளுக்கு எதிராக நாடு தழுவிய சோதனைகளை தொடங்கியது குவைத் அரசு.
சோதனையில் பல வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர். சோதனையில் விற்பனைக்கு தயாராக இருந்த ஏராளமான கள்ளசாராய பாட்டில்கள், உற்பத்தி உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அகமதி பாதுகாப்பு படையினர் ஃபஹாஹில் பகுதியில் நேபாள பெண்ணால் நடத்தப்பட்ட ஒரு மதுபான தொழிற்சாலையை கண்டுபிடித்து அவரை கைது சொல்லத கைது செய்துள்ளதாகவும் தகவல் வந்துள்ளன. அபு ஹலிபா பகுதியில் கள்ளசாராயம் விற்பனை செய்த இந்தியரை கைது செய்ததாகவும் செய்திகள் வருகிறது. நேபாள நாட்டு பெண்ணை கள்ளசாராய தலைவி என்று சொல்கிறார்கள். தொழிலாளர்கள் தாம் தங்கியிருந்த அறையிலேயே மர்மமாக இறந்தவர்களின் உடல் பரிசோதனையில் கள்ளசாராய அறிகுறிகள் காணப்படுவதாக தகவல்கள் தகவல் வருகின்றன. உயிரிழந்த தொழிலாளர்களின் உடல்களை தாயகம் அனுப்ப தேவையான பணிகளும் நடைபெற்று வருகின்றன. குவைத்தில் உள்ள கடுமையான சட்டங்கள் தொடர்பாக தங்கள் மீது வழக்கு மற்றும் சட்ட சிக்கல்கள் ஏற்படும் என்று அச்சத்தில் பலர் சிகிச்சைக்கு செல்ல தயங்குவதாகவும் இதுவே உயிரிழப்பு அதிகரிக்க காரணம் என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கிறார்கள். சவுதி அரேபியாவை தவிர வளைகுடா நாடுகளில் மதுவுக்கு தடை விதிக்கப்பட்ட நாடு குவைத். ஒன்றரை லிட்டர் கள்ளசாராயம் மூணு முதல் ஐந்து தினார் விலையில் விற்கப்படுகிறது. மது உற்பத்தி விநியோகத்தில் இந்தியா, நேபாளம், இலங்கை உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்தவர்கள் ஈடுபடுவதாக செய்திகள் வருகின்றன. இந்த வீடியோவை பார்க்கிற யாராவது கள்ளசாராயம் அருந்தி இருந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு செல்லுங்கள். வழக்கு பதிவு செய்யப்படும் என்று பயந்து சிகிச்சைக்கு செல்லாமல் இருந்தால் உயிர் மிஞ்சாது. உயிரோட இருந்தால் தண்டனை காலத்துக்கு பிறகாவது திருந்தி வாழலாம். உயிர் போனால் பெரிய இழப்பு தான். தன் வா வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். தன் வாழ்வியலை முழுவதுமாக கௌரவமாக கௌரவமாக வசதியாக வாழணும். தன் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, நல்லா படிக்க வைக்கணும். மழை, புயல், வெள்ளம் எது வந்தாலும் ஸ்ட்ராங்கான காங்கிரீட் வீடு கட்டணும். இப்படி பல லட்சியத்தோட வளைகுடா நாடுகளுக்கு பிழைப்பு தேடி செல்லும் தமிழர்கள் அந்த நாட்டோட சட்டங்களை மதிக்கணும். அந்த நாட்டு சட்டப்படி நடந்து கொள்ளணும். பிழைப்புக்காக போகிற இடத்துல மது அருந்தி என்ஜாய் பண்ணணும்னு நினச்சா எப்படி? பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு போகக்கூடியவர்கள் வட்டிக்கு பணம் வாங்கித்தான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்து டெட் பாடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தால் அந்த குடும்பத்தின் நிலை என்ன என்று சிந்தித்து செயல்படுங்கள். எதிர்காலத்தை தாங்களே அழித்து கொள்ளாதீர்கள். ஒரு பெண் கணவன் இல்லாமல் பிள்ளைகளை வளர்க்க முடியுமா?
கணவன் வாங்கிய கடனை அடைப்பாளா? தன் பிள்ளைகளுக்கும் தனக்கும் உணவுக்கும் என்ன செய்வாள் என்று சிந்தித்து பார்த்தால் கள்ள சாராயத்தை தொடவே மாட்டீர்கள். குவைத் ஒன்றும் தமிழ்நாடு இல்லை. கள்ள சாராயம் குடித்து உயிரிழந்தால் பதினஞ்சு லட்சம் பணம் கொடுக்கறதுக்கு குவைத்தில் தன் தண்டனை தான் கிடைக்கும். அது என்ன மாதிரி தண்டனை என்பது அங்கு பணி செய்பவர்களுக்கு நன்றாக தெரியும். மதுபான தொழிற்சாலையில் சயின்டிஸ்ட், என்ஜினியர் என்று அனுபவம் வாய்ந்தவர்கள் மதுவை தயாரிப்பார்கள். அதையும் பல கட்ட ஆய்வுகளுக்கு பிறகுதான் டாஸ்மாக் வரும். அதுலேயும் எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சிட்டாலே அழித்து விடுவார்கள். மெத்தனால், எத்தனால் போன்ற மது தயாரிக்கும் மூலப்பொருட்களில் எவ்வளவு கலக்கணும், எந்த அளவு என்பது ஒரு ஃபார்முலா இருக்கும். அதை ஃபாலோ செய்து சரியான முறையில் தயாரிப்பார்கள். கள்ள சாராயத்தில் இது எதுவுமே தெரியாதவன், அறிவு இல்லாதவன் செய்கிற வேலை. ஈஸியாக பணம் சம்பாதிக்கணும்னு பேராசைக்காரன் செய்கிற தொழில் தான் கள்ள சாராயம் தயாரிக்கிறது. அறிவே இல்லாதவன் தயாரித்து கொடுக்கும் கள்ள சாராயத்தை குடித்து உங்கள் உயிரை இழந்து விடாதீர்கள் தோழர்களே. உயிரை விட மேலானது எதுவும் இல்லை. டெல்டா செவன் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நன்றிகள் பல பல. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம்.